பாடல்கள் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு பற்று நம்பிக்கையும் கடவுளே எனக்கு இறங்கியிருக்கும் ஏனெனில் மனிதர் என்னை நசுக்குகின்றனர் அவர்கள் என்னுடன் நாள்தோறும் சண்டையிட்டு துன்புறுத்துகின்றனர் என் பகைவர் நாள்தோறும் கொடுமைப்படுத்துகின்றனர் மிக பலர் என்னை ஆணவத்துடன் எதிர்த்து போரிடுவோர் அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உண்மையே நான் நம்பியிருப்பேன் கடவுளின் வாக்கை நான் புகழ்கின்றேன் கடவுளையே நம்பியிருக்கின்றேன் எதற்கும் அஞ்சேன் அற்ப மனிதர் எனக்கென்ன செய்ய முடியும் என் எதிரிகள் என் நேரமும் என் சொற்களை புரட்டுகின்றனர் அவர்கள் திட்டங்கள் எல்லாம் என்னை துன்புறுத்தவே அவர்கள் ஒன்று கூடி பதுங்கி இருக்கின்றனர் என் உயிரை போக்குவதற்காக என் காலடி சூடுகளை கவனித்துக் கொண்டே இருக்கின்றனர் அவர்கள் தீமைகளை செய்துவிட்டு தப்ப முடியுமோ கடவுளே சினம் கொண்டு எழுந்து இந்த மக்களினங்களை கீழே வீழ்த்தும் என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீரறிவீர் உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர் இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் என் எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடுவர் அப்போது கடவுள் என் பக்கம் இருக்கின்றார் என்பதை நான் உறுதியாய் அறிவேன் கடவுளின் வாக்கை நான் புகழ்கின்றேன் ஆண்டவனின் வாக்கை நான் புகழ்கின்றேன் கடவுளையே நம்பியிருக்கின்றேன் எதற்கும் அஞ்சேன் மானிடர் எனக்கெதிராய் என்ன செய்ய முடியும் கடவுளே நான் உமக்கு செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை உமக்கு நன்றி பலி செலுத்துவேன் ஏனெனில் சாவி நின்று என் உயிரை நீர் மீட்டருளினீர் வாழ்வோரின் ஒளியில் கடவுளின் முன்னிலையில் நான் நடக்கும் பொருட்டு என் அடிகள் சறுக்காதபடி காத்தீரன்றோர் நம்பியிருக்கீரோ உம்மையன்றி யாரும் உம்மைத்தான் நம்பியிருக்கீரோ உம்மையன்றி யாரும் இல்லையப்பா அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில தாவது செய்யனும் என்று எதிர காத்திருக்கியோ நீங்க தாயதாவது என்று சொன்ன வார்த்தை முகத்தைய நோக்கி இருக்கிறோம் நோக்கி இருக்கிறோ அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில உண்மை தான் நம்பி இருக்கோ അപ്പ ഉമ്മയ്